எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து சிவபுராணத்திற்கு பகுதி பகுதியாக விளக்கம் சொல்லி வருகிறேன். அந்த வகையிலே ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்ற அந்த தொடருக்கான பொருளை நாம் வந்து இப்பொழுது பார்ப்போம். ஏனென்றால் மேம்போக்காக அப்படியே வேகமாக படித்து கொண்டு போவதல்ல ஞான நூல்கள். பொருள் அறிந்துதான் ஓத வேண்டும். அதற்காகத்தான் இந்த பணியை செய்து வருகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் திருவாசகத்தை வந்து முற்றோதல் செய்கிறார்கள். தனியாகவும் இல்லங்களிலே ஓதி வருகிறார்கள். சிவபுராணத்தை ஓதுபவர்கள் மிக மிக அதிகமாக இருக்கிறார்கள். நிறைய பொருள் அறியாமலே ஓதிக்கொண்டிருப்பார்கள். தவறல்ல, அது தொடக்க நிலையிலே அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் நான் ஆயுள் முழுதும் பொருளே அறியாமல் தான் ஓதுவேன் என்ற நிலைப்பாடு ஏற்புடையதல்ல. அவர்கள் என்றாவது ஒரு நாள் நாடி இந்த பொருளை நாடி வந்தால் அவர்களுக்கு எங் ஏதாவது விளக்கம் கிடைக்க வேண்டுமே என்று ஓரளவாவது நான் வந்து மணிவாசக பெருமான் என்ன நினைத்து இந்த தொடர்களை எல்லாம் அருளினாரோ அது வந்து இறைவனும் அவரும் தான் அறிவர். ஏனென்றால் வேதத்தின் உட்பொருள் தான். இயன்ற அளவுக்கு அந்த தொடருக்கான ஒரு அடிப்படை விளக்கத்தையாவது இந்த ஞான நூல்களின் துணை கொண்டு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கால் இதை கொடுக்கிறேன். இப்பொழுது ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க என்று சொல்லி பார்த்தால் இறைவன் ஒருவரே என்றுதான் நமது ஞான நூல்கள் அத்தனையும் பறைசாற்றுகின்றன. வேதமே ஒரு இறைவனை தான் சுட்டுகிறது, வேறு எவரையுமே சுட்டவில்லை. இதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யஜுர்வேதத்தின் நடுவிலே நம சிவாயச சிவதராயச என்று சிவபெருமான் மட்டுமே ஏக இறைவனாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். எல்லா இடங்களிலும் வரார். பல இடங்களிலே சிறு தெய்வ வழிபாடு, சிறு தெய்வ போற்றுதல் எல்லாம் இருக்கும். எதற்கு என்றால் பக்குவம் இல்லாத ஆன்மாக்களுக்கும் தொடக்க நிலையிலே மனிதனாக, அதாவது இதிலிருந்து மிருகங்களிலிருந்து மேம்படுத்தப்பட்டு மனிதனாக படைப்பிக்கப்பட்டு தொடக்க நிலையிலே வரக்கூடியவர்களுக்கும் மனிதனாக பல லட்சக்கணக்கான பிறவிகள் எடுத்து ஞானத்தின் உச்சநிலை அடைந்தவருக்கும் ஒரு தெய்வ ஒன்றையே வந்து உணர்த்த முடியாது. அதனால் பல நிலைகள் உள்ளவர்களுக்கும் வந்து அப்பொழுது அப்பொழுது எந்த தெய்வத்தை வ வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு முழு முதற் கடவுள் என்று காட்டி, பிறகு அடுத்த நிலைக்கு வரும்பொழுது இப்படியெல்லாம் காட்டி இந்த அருந்ததி நியாயம் என்று ஒன்று சொல்வார்கள். அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது என்பது திருமணத்திலே ஒரு சடங்காக வைத்திருப்பார்கள். அதோ பார், அதுதான் அருந்ததி என்று சொல்லி, இந்த அருந்ததி என்பது ஒரு சிறிய நட்சத்திரம், அது கண்ணுக்கு புலப்படாது. அதன் பக்கத்திலே உள்ள ஒரு பெரிய நட்சத்திரத்தை காட்டி அதோ பார் அதுதான் அருந்ததி என்பார்கள். ஆமாம் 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 தெரிகிறது என்று சொன்னவுடன், அல்ல அல்ல அது அல்ல, அதன் பக்கத்திலேயே வடதுபுறமாகவோ இடதுபுறமாகவோ சிறிதாக ஒன்று தோன்றுகிறது பார், அதுதான் அருந்ததி என்று அப்படி சொல்வார்கள். அப்படி உலக உயிர்களை பலவாறாக வந்து வளர்த்து எடுக்க பொழுது இந்த வேதங்களிலே சிறு தெய்வ வழிபாடுகளும் வரும். அதை கண்டு நாம் மயங்கி விடக்கூடாது. நமச்சிவாயச சிவதராயச என்பதை கருவை காப்பது போல யஜுர்வேதத்திலே நடுவிலே வைத்து ஒரு சுடரை காப்பது போல் அந்த மணியாக காக்கப்பட்டிருக்கிறது. இதை வந்து மாணிக்கம் இருதலை சிவ என்பதை இர இருதலை மாணிக்கம் என்று கூட பெரியவர்கள் சொல்வார்கள். சி என்ற ஒற்றை எழுத்து தான் வந்து உச்ச நிலையாக அந்த அருவமாக இருக்கக்கூடிய பேருருவமாக இருக்கக்கூடிய, அதான் பேரெழுத்து ஒன்று உடையானை என்று சொல்லி கூட அப்பர் பெருமான் வந்து சொல்லுவார். அந்த ஓர் எழுத்தால் வந்து சொட்டக்கூடிய பெருமான் அருவமாக இருப்பார். தன்னை நோக்கி இருக்கும் பொழுது அருவமாக எங்கேயுமே நிறைந்திருப்பார். எங்கேயும் என்றால் அங்கே உலகமெல்லாம் இல்லை, எதுவுமே கிடையாது. மாயை அணுத்தன்மையாக வந்து ஒடுங்கி இருக்கும். கர்மா மாயையிலேயே இந்த கர்மங்கள் எல்லாம் ஒடுங்கி இருக்கும். உயிர்கள் எல்லாம் கல் போல் ஆணவ இருளால் மறைக்கப்பட்டு ஆங்காங்கே வந்து உயிர்களெல்லாம் செயல்படாத கல்லுக்கு ஒப்ப கிடக்கக்கூடிய நிலை. அங்கே வந்து இருக்கக்கூடிய பெருமான் அருவமாக ஏக இறையாகிய அந்த பரசிவமாகிய நமது பெருமான் தான். அவருக்கு என்ன நாமம் என்று அடையாளப்படுத்துவது தான் யஜுர்வேதம். அதை யஜுர்வேதத்தில் ந நடுவிலே நம சிவாயச சிவதராயச என்று இறைவன் அங்கே சுட்டப்படுகிறார் என்பதை, அதுவும் வந்து சிவ என்பது நடுவிலே அமைந்திருப்பதாக அங்கே அமைந்திருக்கும். சி வந்து உச்சநிலை நடுவிலே அமைந்திருக்கும். ஆக பேரருவமாக இருக்கக்கூடிய பெருமான். அப்பொழுது என்னன்னா இறைவனுக்கு பேரருள் உடைமை என்ற இயல்பான ஒரு கருணை அவருக்கு. அந்த எட்டு குணங்களை நாம் ஏற்றி சொல்கிறோமே, குண அதீதன் என்று சொல்வார்கள், குணங்களை எல்லாம் கடந்தவன் என்று சொல்வார்கள். இருந்த போதிலும் அவருடைய செயல்பாடுகள் இந்த உலகத்தை படைத்து இந்த உயிர்கள் மாட்டு ஒரு இயல்பான அன்பை அன்பாலும் அந்த பெருங்கருணையாலும் இவைகளையெல்லாம் விடுவிக்க வேண்டும். இந்த ஆணவ இருளை சக்தியறை செய்து இவற்றையெல்லாம் வந்து பக்குவப்படுத்தி தன் நிலைக்கு ஒப்பை செய்து தன்னை வந்து இந்த ஆணவத்தை பற்றி இருக்கக்கூடிய ஆணவத்தை சக்தியறை செய்து தன்னுடைய பேரின்பத்தில் எப்பொழுதுமே அவற்றை திளைக்க செய்ய வேண்டும். இந்த அறிவுடைய பொருள்கள் பொருள்களாகிய உயிர்கள் எல்லாம் இப்படி கிடைக்கின்றன என்று நினைத்து அப்போ வந்து தன்னை நோக்கி இருக்கும் பொழுது பேரருவமாக இருக்கக்கூடிய பெருமான், ஒளிமயமாக இருக்கக்கூடிய பெருமான் அந்த உலகை வந்து மாயையை நோக்கி மாயை விரித்து பல்வேறு அண்டங்களாக வந்து பல்வேறு எத்தனையோ அண்டங்கள், இந்த மண் சம்பந்தப்பட்டதே ஒரு லட்சம் அண்டங்கள் இருக்கின்றனவா. ஒரு லட்சம் அண்டங்களுக்கும் ஒரு பிரம்ம விஷ்ணு இந்திராதி தேவர்கள் எல்லாம் உண்டு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானுடைய பரத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ பக்கத்தில் இருக்காரு, என்னமோ சொல்கிறான், எங்கள் அப்பன்டாங்கிறான், இதுங்கிறான் இதுங்கிறான், எதுவுமே ஞான நூல் நாட்டமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு துன்பம் வந்தால் விட்டுட்டு ஓடிடுவான். பல பேர் பார்த்திருக்கிறேன். நல்லா வந்து தெய்வ ஒரு தெய்வ வழிபாடெல்லாம் சரிதான், திருமுறைகள்லாம் படிப்பார்கள், ஓதுவார்கள், எல்லாமே இருப்பார்கள். வாழ்வியல் துன்பத்தை ஏதாவது சந்திக்க நேர்ந்தால் யாரிடமாவது கேட்டால் நீ அங்கே போய் அதை அவரை கும்பிடு என்று சொல்லி ஏதோ ஒரு ஆற்றுப்படுத்தினா இதை வந்து விட்டு விட்டு ஓடி விடுவார்கள். அதெல்லாம் அதனால தான் இந்த ஒரு அடிப்படை ஞானம், இறைவனை தன்னை பற்றிய ஓரளவு அறிவு, இறைவனை பற்றிய அறிவு. அதற்காகத்தானே பெருமான் வந்து இந்த மாதவம் செய்த தென் திசையிலே நம்மை படைத்ததை படைத்தது மன்றி அந்த வேதத்தையும் உபநிடதங்கள் அந்த சிவாகமங்கள் எல்லாவற்றையும் தமிழில் வந்து விரித்து இந்த ஆச்சாரியார்கள் வழி கொடுத்திருக்கார். எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியத்தை நாம் அடைந்திருக்கிறோம், அதையெல்லாம் சிந்தித்து. ஆக ஏகனாக இருக்கக்கூடிய பெருமான், எந்த உருவமும் இல்லாமல் இருக்கக்கூடிய பெருமான் இந்த உலக உயிர்களை வந்து காக்க வேண்டும். அவற்றை பற்றி இருக்கக்கூடிய ஆணவ இருளை வந்து கோடிக்கணக்கான உயிர்கள் நீக்கி நம்மோடு அணை அணையச் செய்து நம்முடைய இன்பத்தை தூய்க்க செய்ய வேண்டும். இந்த உயிர்கள் போய் அணைவதால் இறைவனுக்கு ஒரு அணுத்துகள் அளவு கூட எந்த இன்பமும் கிடையாது. ஏனென்றால் இவற்றை காப்பாற்றி விட்டோம் என்ற மகிழ்ச்சியை தவிர பெருமானுக்கு என்ன இருக்கிறது இல்லையா? எந்த குணங்களும் இல்லாத பெருமான் இல்லையா? அப்படிப்பட்ட பெருங்கருணை காரணமாக பல உருவங்களை எடுக்கிறார். அதாவது உலகத்தை படைத்து அதை நோக்கி செயல்படுத்தும் நிலையில அநேக அநேகன் என்று சொல்கிறார். ஒன்றுக்கு எதிர் சொல்ல எதிர் எதிரடை சொல்லுது. ஏகனாக இருக்கக்கூடிய பெருமான், அருவமாக இருக்கக்கூடிய பெருமான், பேரருவமாக. இந்த அருவத்தை நினைத்து கொள்ளக்கூடாது. பஞ்சபூதங்களிலே உள்ளிட்ட அருவம் அருவம் என்பது வேற, எல்லாவற்றையும் உள்ளடக்கி பேரருவமாக இருக்கக்கூடிய பெருமான் என்பது வேறு. எல்லாமே வெளிக்குள் வெளி கிடந்து என்று சொல்கிறார் இல்லையா? சொற்பதத்தின் சொற்பதமும் கடந்து நின்ற சுழற்கரிய சூழலா என்று அப்பர் வந்து சொல்வார். அப்போ வந்து அப்போ இறைவன் என்றால் என்ன பொருள் என்ன, எல்லா பொருள்களிலையும் தங்கி இருப்பவன் என்ற பொருள். இறைவன் என்ற சொல்லுக்கான பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் என்ற சொல்லு என்று என்ன பொருள் என்றால் எல்லாவற்றையும் கடந்து இருக்கக்கூடிய பெருமான், அருவமாக இருக்கக்கூடிய பெருமான். இறைவன் என்று சொல்லுக்கு என்னன்னா எல்லா பொருள்களையும் பொருந்தி தங்கி இருக்கக்கூடிய பெருமான் என்பதுதான் கடவுள் இறைவன் என்ற சொல்லுக்கான பொருள். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமே என்று சொல்லி திருவாசகத்தில் சொல்கிறார் இல்லையா? ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு என்று சொல்லார் என்று சொல்லி சொல்கிறார் இல்லையா? அங்கே ஞானசம்பந்த பெருமான் திரு எழு கூற்று இருக்கையை வந்து நாம் வந்து கவனித்து பார்த்தால் தெரியும். ஒன்றவன் தானே ஓரொரு ஆயினை என்று தொடங்குவார். ஓரொரு ஆயினை மானாங்காரத்து ஈறு இயல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இருசுடர் உம்பர்கள் பிறவும் படைத்து அழித்து அழிப்ப படைத்து அழித்து அழிப்ப மும்மூர்த்திகளாயினை இருவரோடு ஒருவராகி நின்றனை என்று சொல்லி அந்த அருவ நிலையிலிருந்து உருவத்துக்கு வர நிலையை சுற்றி கொள்வார். ஓரொரு ஆயினை என்றால் என்ன பொருள்? அந்த அந்த தொடருக்கான அந்த பொருளுக்கு அது புரிந்து கொள்ள வேண்டும். ஓருரு ஆயினைனா ஒரு உருவமே இல்லாத ஒரு நிலையில் இருந்தால் தானே ஓருரு ஆக முடியும் இல்லையா? அப்புறம் பல்வேறு உருவமாக வந்து ஆகிறார். அதாவது ஒடுக்க நிலையில் என்ன செய்கிறாரு? பல பல வேடங்கள் தாங்கிய பரமன் இல்லையா? பல பல வேடம் ஆகும் பரன் என்ற என்ன என்றால் எல்லாவற்றையும் ஒடுக்கி பிறகு வந்து ஓரொரு ஆகி அப்புறம் அருவமாக அங்கே போவார். இப்போ அருவ நிலையிலிருந்து பறந்து நின்ற ஒரு பேருருவமாக இருக்கக்கூடிய பெருமான் இந்த பேரருள் அந்த கருணை பெருங்கருணை ஒன்றே காரணமாக இந்த உயிர் உலக உயிர் உயிர்களை வந்து காக்க வேண்டும் என்ற ஒரு கருணை காரணமாக தன் நிலையிலிருந்து இறங்கி ஒரு உருவமாக எடுக்கிறார். தன்னுடைய சக்தியை நோக்கி மானாங்கார்த்துனா தன்னுடைய சக்தி எழுவுற அப்படி திருவுளம் பற்றினோன்னா ஈர இயல்பாய் சிவம் சக்தி என்று ஈரு ஈரு இயல்பாய் ஒரு விண்முதல் பூதளம், அந்த பஞ்சபூதங்களில் வானம், விண்முதல் பூதளம்னா வானம் தான் முதல்ல எடுத்துக்கணும். வந்து வானம், காற்று, தீ, நீர், அடுத்தது மண். மண்ணு தான் முப்பத்தாறாவது தத்துவமாக நாம் சொல்லுவோம். ஒன்றிய இரு சுழல் சூரிய சந்திரர்கள், உம்பர்கள் பிறவும் இந்திராதி தேவர்கள், ஏனைய வந்து பிரம்ம விஷ்ணு முதலிய தேவர்கள்லாம் இருக்காங்க. படைத்து அழித்து அழிப்ப இவர்களையெல்லாம் வந்து படைத்து அழித்து அழித்து மறைத்து அருளி எல்லாவற்றையும் செய்வதற்காக மும்மூர்த்திகளாக யார் ஆகிறாரு? பெருமானே ஆகிறார். எவ்வளோ பெரிய ஒரு ஞான விளக்கம். இதையெல்லாம் நாம் வந்து கேட்க வேண்டும், படிக்க வேண்டும், அதுக்கெல்லாம் தவம் செய்திருக்க வேண்டும் இல்லையா? அங்கே ஒன்றவன் தானே என்று சொல்லி திருமூலர் தொடங்குறாரு பாருங்க. திருமந்திரத்தை தொடங்குறதே ஒன்றவன் தானே. ஐந்து கரத்தினை அவர் இயற்றியதில்லை, யாரோ இயற்றி பொருத்தி இருக்கிறார். ஏனென்றால் அதுபோல் வந்து சாக்கிரா அதீத நிலையில் உள்ள ஞானி பரஞானியர்களுக்கு வந்து விநாயகர் காப்பு எழுத வேண்டிய அவசியம் இல்லையே. விநாயகரை ஈசனிலேயே உள்ளடக்கி பார்க்கக்கூடிய அந்த நிலையில் உள்ளவர்கள் அவர்கள். அதனால தான் திருஞான சம்பந்த பெருமானோ சுந்தரமூர்த்தி சாமிகளோ நாவுக்கரசர் பெருமானோ பாருங்கள், அந்த இது இருக்காது, விநாயகர் காப்பு இருக்காது எடுத்தோன்னே. அதே போல் ஒன்றவன் தானே என்று இதுதான் தொடங்குறாரு. ஒன்றவன் தானே என்ன, அவனை தவிர யாரும் கிடையாது. ஏகன் அவன் தான், ஏன் அவர் தான் ஏன் அநேகன் ஆகிறார். ஒன்றவன் தானே என்று சொல்லி அங்கே தொடங்குறார். அதே போல் அம்மா என்ன சொல்கிறாங்க, ஈசன் அவனல்லாது இல்லை என்று கூசி மனத்தகத்தை கொண்டிருந்து மண்ணுலகில் மறவாது வாழ்வாரே என்றும் பிறவாமல் காக்கும் பிரான்னு அவங்க சொல்லுவாங்க இல்லையா. உருவிலான் பெருமையை உளங்கொளா திருவிழார் அவர் தம்மை திரட்டலாகுமே ஞானசம்பந்த பெருமான். உருவிலான் பெருமையை உளங்கொள்ளாத அத்திருவிழார் அவர்களை திரட்டலாகுமே, என்ன தெரிவிக்க முடியுமா என்று சொல்லி வினவா வினவுவார். என்ன சொல்வார்? உருவிலான் பெருமையை என்று சொல்வார். மூன்றாவது திருமுறை பதினான்காவது திருப்பதிகம் இரண்டாவது பாடலில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அருவனே அருள வேண்டும் அதிக வீரிட்ட நீரே என்று சொல்லி, அருவனே அருள வேண்டும் அதிக வீரிட்ட நீரே என்று அந்த அருவ நிலையை சிந்தித்து திருநாவுக்கரசு பெருமான் அங்கே விழுந்து வேண்டுவார். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமாகவும் அவர் தான் வர்றார். அநேகனாக வரக்கூடியவர் பெருமான் யார்? பல உருவகங்களும் பல பல தெய்வ வடிவங்களையும் எடுக்கக்கூடியவர். விநாயகராக, பிள்ளையாராக, வீரபத்திரராக, பைரவராக, ஐயனாராக, இது ஐயப்பன் என்று சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் வந்து பல பல வேடங்கமாகும் பரன் நாரி பாகன் என்று சொல்லி அங்கே வேறு தோழி பாகங்கள்ல சொல்கிறாரு. பல்வேறு வேடங்கள், ஒருவனே வந்து பல்வேறு வேடங்களையும் தாண்டுவது தாங்குவார். எல்லாவற்றிலையும் வந்து படைத்த அனைத்திலும் ஒன்றாய் வேறாய் உடனாய் நின்று செயலாக்கக்கூடிய ஐந்தொழிலாக்கி, இது என்ன காரணம்னா இந்த ஆணவத்தை சக்தியறை செய்வதற்காக இந்த உயிரை அதே நேரத்தில் பக்குவப்படுத்தி தன் இயல்பை வந்து கொண்டு வருவதற்காக. ஏன்னா ஆணவம் மறைத்தலால் மட்டுமே உயிர் ஒன்றாம் நம்பர் யோகியம் மறியம், ஆணவம் மறைத்தலால் மட்டுமே இது வந்து குற்றங்களை எல்லாம் செய்கின்றது என்பதெல்லாம் சிந்திக்கக்கூடாது. பல்வேறு நிலைப்பாடுகள் பக்குவ நிலைகள் உயிர்களில் இருக்கின்றன என்பதையும் இயல்பாகவே அந்த இயல்புகள் இருக்கின்றன என்பது சாஸ்திரத்தை எல்லாம் நாம் கேட்டால் நமக்கு வந்து புரியும். அதே போல் பார்த்திங்கன்னா ஈராய் முதலொன்றாய் இரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் ஒரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழு வசையோடு எட்டுத்து செய்தானா வேறாய் உடனானான் இடம் வீழி மிழையே. எல்லாமாக அவர் தான் இருக்கிறாருங்கிறார். தேவராயும் அசுரராயும் சித்தர் செழுமறை சேர் நாவராயும் நன்னுபாரும் விண்ணெறிகால் நீரும் மேவராய விரை மலரோன் நான்முகன் செங்கண்மால் ஈசன் என்ற மூவராய முதல் ஒரு மேயது முதுகுன்றே என்று சொல்லி அதுவும் ஞான சம்பந்தர் வாக்கில் அப்படிலாம் வந்து பாடியிருக்காரு. இங்கே அப்பர் பெருமான் பாருங்க, எல்லாமாக அவர் தான் இருக்கார் பெருமான். அநேகன் என்ற சொல்லுக்கு இது வந்து இந்த விளக்கங்கள். இருநிலனாய் அருவமாக இருந்த பெருமான் உருவம் எடுத்து வந்த பிறகு எல்லாமாக நின்ற திருத்தாண்டகம் அதை முழுவதுமாக இறைவனோடு பொருத்தி பார்ப்பார். அதாவது எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாய் இருத்தால் எங்கெங்கும் தங்கும் சிவனர்கள் விளையாட்டதே என்ற ஒரு பொருளை தான் இப்படி விரித்து நின்ற திருத்தாண்டகமாக ஆகிறது. ஞானியர்களுடைய வந்து வே வேறுபாடு இல்லை. ஏனென்றால் இந்த பரஞானியர்களாகிய நமது ஞானசம்பந்த பெருமானாக இருக்கட்டும், திருமூலராகட்டும், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சாமிகள், அம்மா, இதை போல் வந்து இந்த ஞான நூல்களை எல்லாம் விரித்துரைக்க உரைத்தவர்கள் அந்த சந்தானாச்சாரியார்களாகிய மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் எல்லோருமே இந்த ஞானியர்கள் அனைவருமே மூலமாக எங்கே இருந்து பெருமானை பற்றிய அந்த ஞானத்தை எடுக்கிறார்கள் என்றால் வேதமாகிய வித்து இருந்து தான். அந்த வேதத்தை வந்து தான் விரித்து உரைக்கிறார்கள். இவர் அது சேக்கிழார் சொல்வார், வேதத்தை விரித்துரைத்தார் என்று. அவர் பந்தநல்லூர் பகுதிக்கு திருஞான சம்பந்த பெருமான் போகும்பொழுது சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். அதை பாருங்க, இருநிலனால் தீயாகி நீருமாகி ஏமான ஏமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களும் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவம் தம் உருவம் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி, நெருநிலைன்னா நெற்று இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கு ஒரு மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கு ஓர் ஆணுமாகி பிரளயத்து அப்பால் ஓர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கு ஓர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே என்று சொல்லி அற்புதமான ஒரு ஞான நூல்கள் எல்லாவற்றையும் ஒரு வரியில் அடைக்கிறார் அடைக்கிற அடக்கியிருக்கிறார். ஈச ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. அந்த பெருமான் நமக்காக உருவம் எடுத்து வந்திருக்கிறாரே, அந்த அருவமாய் இருக்கக்கூடிய பெருமானுக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய அவருடைய திருவடி வாழ்க என்று இறை போற்றுதலாக இது அமைந்துள்ளது. இன்னும் விரித்து சொன்னால் வந்து ரொம்ப விரியும் என்று சொல்லி இத்துடன் இதற்கான ஒரு அடிப்படை விளக்கத்தை அன்பர்கள் பொருள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விளக்கி இதுவரை கேட்ட அனைவருக்கும் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.